அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்முடைய வீட்டிலே உள்ள பொருட்கள் திருட்டு போகாமல் இருப்பதற்காக வேண்டி, நாம் பாதுகாப்பாக இருப்பதற்காக வேண்டி தினமும் இரவிலே தூங்குவதற்கு முன்பு பனி இஸ்ராயில் என்னும் சூறாவில் வரக்கூடிய கடைசி இரண்டு ஆயத்துக்கள், இதை நாம் ஓதிவிட்டு தூங்கும் பொழுது நிச்சயமாக நம்முடைய வீட்டில் உள்ள பொருட்கள் எல்லாம் திருட்டு போகாமல் பாதுகாப்பாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அந்த இரண்டு ஆயத்துகளையும் ஓதிவிட்டு பேணுதலாக தூங்கும் பொழுது நிச்சயமாக பாதுகாப்பு கிடைக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குலிது அல்லாஹ அவிது ரஹ்மான் ஐயம்மா ததுஉ ஃபலஹுல் அஸ்மாஉல் ஹுஸ்னா வலா தஜ்ஹர் பிஸலாத்திக வலா துகாஃபித் பிஹா وابتغ بين ذلك سبيلا وقل الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. இந்த இரண்டு ஆயத்துகளை ஓதிவிட்டு தூங்கினால் எந்த ஒரு பாதிப்பும் திருட்டும் போகாது இன்ஷா அல்லாஹ். எனவே அனுபவ ரீதியாக உள்ள இந்த அமலை நாம் செய்யும் பொழுது பாதுகாப்பு நிச்சயம். அதே போன்று இரவிலே தூங்கும் பொழுது ஆயத்துல் குர்சியையும் நாம் ஓதிக்கொள்ள வேண்டும். ஆயத்துல் குர்சியை ஓதுவதின் காரணமாக நம்முடைய உடலுக்கும் உயிருக்கும் பொருளுக்கும் அனைத்திற்கும் பாதுகாப்பு இருக்குது. ஷைத்தான் நம் பக்கம் நெருங்கவே மாட்டான். எப்பொழுது வீட்டுக்குள்ளே வந்தாலுமே ஆயத்துல் குர்சி ஓதுவதை கொண்டு அந்த வீட்டில் சைத்தான்களுடைய சேட்டைகள் எதுவுமே இருக்காது. எனவே இந்த ஆயத்துகளோடு ஆயத்துல் குர்சியையும் நாம் ஓதிக்கொள்ள வேண்டும். அதுவும் நம்முடைய பொருளுக்கு பாதுகாப்பு.
இரவுல தூங்கும் பொழுது இது போன்ற அமல்களை, நல் அமல்களை செய்வதன் காரணமாக எப்போதுமே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பை தருவான். எனவே நாம் அமல்களை செய்யும் பொழுது அதை ஆர்வத்தோடு செய்வது மட்டுமல்ல, நம்பிக்கையோடு செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அந்த அமல் நமக்கு மிகப்பெரிய ஒரு பலனை கொடுக்கும். குர்ஆனுடைய ஆயத்துகள் ஓதப்படக்கூடிய அந்த வீட்டில் மலக்குகள் வருகை தருவார்கள். எனவே குர்ஆனுடைய ஆயத்து தான், நம்பிக்கையோடு ஓதுங்க. நம்முடைய பீரோவில் நகை வச்சுருப்போம், பணம் வச்சுருப்போம், நம்முடைய பொருட்கள் இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ், எல்லாமே பாதுகாப்பாக இருக்கும். அதே போல் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு ஆயத்துல் குர்சியை, ஃபர்லான தொழுகைக்கு பிறகு ஆயத்துல் குர்சியை ஓதும் வல்லமை உடையவருக்கும் எல்லா பொருளும் பாதுகாக்கப்படும். மிகப்பெரிய பாதுகாப்பு இருக்குது. பாதுகாப்பை பெறுவதற்கு, பொருள் பாதுகாப்பாக இருப்பதற்கு ஆயத்துல் குர்சி மிகப்பெரிய ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு அமல். பிஸ்மில்லாவோடு ஒரே ஒரு ஆயத்தாக இருக்கக்கூடிய இந்த ஆயத்துல் குர்சியையும் நாம் பேணுதலாக ஓதி வருவோமேயானால் நிச்சயமாக நாம் பாதுகாப்பு பெறுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது போன்ற நல்ல அமல்களை இஹ்லாஸோடு, இஸ்திகாமத்தோடு, பேணுதலான முறையிலே நம்பிக்கையோடு செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன், ஆமீன், யா ரப்பல் ஆலமீன்.